வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு இரண்டு, கரணம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. திதி இன்று இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு முப்பத்தி நான்கு வரை அனுஷம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை நான்கு முப்பத்தி ஆறு வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. மேஷராசி நேயர்களே, சொந்த பந்தங்களுடன் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. மற்றவர்களிடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வதும் நல்லது. எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். உத்தியோகத்தில் வருமானம் கூடும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வதன் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அஸ்வினி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பரணி கௌரவங்கள் கூடும். கிருத்திகை பிரச்சனைகள் தீரும். ரிஷபராசி நேயர்களே, வருங்காலம் தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். ஆதாயங்கள் கூடும். நன்மையான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். கிருத்திகை வளமான நாள். ரோகிணி நினைத்தது நிறைவேறும். மிருகசிரீஷம் ஆதாயங்கள் கூடும். மிதுனராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். வருங்காலம் தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீஷம் மகிழ்ச்சியான நாள். திருவாதிரை லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். புனர்பூசம் ஆதாயங்கள் கிடைக்கும். கடகராசி நேயர்களை, வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். ஆர்வமான நிலை உருவாகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். லாபமான நிலை ஏற்படும். தடைகள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உண்டாகும். ஆர்வமான நிலை உருவாகும். பொருளாதாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் வளமான நாள். பூசம் பிரச்சனைகள் தீரும். ஆயில்யம் கௌரவங்கள் கூடும். சிம்மராசி நேயர்களே, விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். பணியில் ஆதரவுகள் கூடும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். வெற்றிகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகம் ஆதரவுகள் கூடும். பூரம் தடைகள் நீங்கும். உத்திரம் எதிர்ப்புகள் விலகும். கன்னிராசி நேயர்களே, திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பணியில் ஆர்வமான நிலை உருவாகும். உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் நினைத்தது நிறைவேறும். ஹஸ்தம் தன்னம்பிக்கை கூடும். சித்திரை ஆர்வம் உண்டாகும். துலாம் ராசி நேயர்களே, தேகநலனில் முன்னேற்றம் உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். அலைச்சல்கள் அதிகமாகும். சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடித்து வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை நினைத்தது நிறைவேறும். சுவாதி சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். சாகம் கௌரவங்கள் கூடும். விருச்சிகராசி நேயர்களே, உடன் இருப்பவர்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். வீட்டில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். உதவிகள் கிடைக்கும். எதிலும் மாற்றங்கள் உண்டாகும். தடைகள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். ஆர்வமான நிலை உருவாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் அனுபவங்கள் கிடைக்கும். அனுஷம் அலைச்சல்கள் கூடும். கேட்டை லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். தனுசு ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தாயாரின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. குழப்பங்கள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். ஆசைகள் பூர்த்தியாகும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் கௌரவங்கள் ஏற்படும். பூராடம் தடைகள் நீங்கும். உத்ராடம் குழப்பங்கள் விலகும். மகர ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். செலவுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும். எதிர்பார்த்த பொருள் வரவுகள் கிடைக்கும். முக்கிய விஷயங்களில் செயல்படுத்துவீர்கள். வயதானவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும். கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திராடம் பிரச்சனைகள் தீரும். திருவோணம் அமைதியுடன் செயல்படவும். அவிட்டம் நிம்மதியான நாள். கும்பராசி நேயர்களே, எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும். சிக்கல்கள் தீரும். குழப்பங்கள் விலகும். ஆதாயங்களும் கிடைக்கும். யோசித்து செயல்படுவது நல்லது. தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் மற்ற ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கப்பெற்று நிம்மதியான நிலை உருவாகும். திறமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
அவிட்டம் செலவுகள் கூடும். சதயம் நிம்மதியான நாள். புரட்டாதி ஆதரவுகள் கூடும். மீனராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மேல் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். மனதில் நிம்மதியான நிலை ஏற்படும். மற்றவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். பூரட்டாதி ஆதரவுகள் கூடும். உத்திரட்டாதி நிம்மதியான நாள். ரேவதி கௌரவங்கள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.